வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் live ல ஜாயின் ஆகிக்கிட்டோம். நான் லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன் நம்ம டெலிகிராம் குரூப்பில். ஜாயின் ஆகிட்டீங்களா எல்லாரும்? இன்னைக்கு 10 o'clock live இருக்க வேண்டியது, கொஞ்சம் ஒர்க் ஆயிடுச்சு, அதனால 10:30க்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா கிளாஸ்? ஜாயின் ஆயிட்டீங்களா எல்லாரும்? ஒரு 1 மினிட் மட்டும் வெயிட் பண்ணுங்கப்பா, எல்லாரும் ஜாயின் ஆயிடுவாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஓகே. நம்ம வந்து இன்னைக்கு யூனிட் 6ல் வந்து சங்க இலக்கியம் அந்த ஹெட்டிங் கீழே தொகை நூல்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொகை நூல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நிறைய நூல்களோட தொகுப்பு தான் வந்து தொகை நூல்கள். சரியா? இப்போ தொக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. தொக்கு அப்படின்னா நிறைய சேர்ந்தது தான், கலவை, அதோட பேர் தான் தொக்கு. சரியாப்பா? அதே மாதிரி தான் தொகை நூல்கள் அப்படின்னா எல்லா நூல்களோட தொகுப்புக்கு பேர் தான் தொகை நூல்கள். இதில் வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டுத்தொகை அதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு சங்க காலம் அப்படிங்கிறது 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் ஆனது. சரியா? சங்க நூல்கள்னு எந்தெந்த நூல்கள்லாம் சொல்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? சங்க நூல்கள்னு எந்தெந்த நூல்களெல்லாம் சொல்கிறோம் சொல்லுங்க? சங்க நூல்கள்னு எந்தெந்த நூல்களெல்லாம் சொல்கிறோம்?
நோட்ஸ் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சங்க நூல்கள்னு எட்டுத்தொகை நூல்களையும் பத்து பாட்டு நூல்களையும் சொல்கிறோம். சரியா? எட்டுத்தொகை நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டுத்தொகை தான்ப்பா பார்க்க போகிறோம். சரியா? எட்டு தொகைக்கு இன்னொரு பேர் எண் பெருந்தொகை. சரியா? எட்டு தொகைங்கிறது எண் பெரும் தொகை. எட்டு தொகை நூல்களும் பத்து பாட்டு நூல்களும் 11 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி 11 மேல் கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து அடிவரையறை அதிகம். உங்களுக்கு திருக்குறள் தெரியும், அது 11 கீழ்கணக்கு நூல், ரைட்டா? ஏன் அப்படின்னா அது ரெண்டே ரெண்டு அடி தான் இருக்குது. அதனால தான் அதை வந்து 11 கீழ்கணக்கணும், இதை வந்து 11 மேல் கணக்குன்னு சொல்கிறாங்க. எதை? எட்டு தொகையும் பத்து பாட்டையும். இப்போ எட்டு தொகை நூல்களில் என்னென்ன நூல்கள்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச எட்டு தொகை நூல்கள்லாம் சொல்லுங்கள். எட்டுக்கால் பூச்சிக்கு எத்தனை கால்? அதே மாதிரி தான் எட்டு தொகை நூல்கள்லாம் எத்தனை எத்தனை நூல்கள்? 8 நூல்கள். என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லுங்கள். என்னென்ன நூல்கள்லாம் இருக்குன்னு சொல்லுங்கள். என்னென்ன எட்டு தொகை நூல்கள் உள்ளன? 8 நூல்கள் வரும்ல, சொல்லுங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், ஓகேவா? அப்புறம் கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு. இதோட நம்ம டிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஃப்ளை ஸ்பேரோ வாங்கப்பா. இப்போ நம்ம ஒவ்வொரு டிவிஷன்லையும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த நூல்கள் சொன்னேன்ல, இதில் வந்து 400 பாட்டு கொண்ட நூல்கள் வந்து அஃப்ரி ஃபைஸ் வாங்க. ஆமாப்பா, கிளாஸ் தான்ப்பா. யூனிட் 6ல் வந்து சங்க இலக்கியங்கள் வந்து கிளாஸ். இங்கே வந்து 400 பாடல்கள் இருக்குப்பா. இதில் வந்து ஒரு 4 நூலுக்கு வந்து 400 பாட்டு உண்டு. என்னென்ன அப்படின்னா புறநானூறு, அகநானூறு, TNPSC ரிலேட்டடாக தான்ப்பா, எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். சங்க இலக்கியங்கள் ஈவன் அது தமிழுக்குமே யூஸ் ஆகும். அகநானூறு, புறநானூறு, எட்டு தொகை பாட்டுலாம் எடுக்கிறேன். புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, சரியா? புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, இந்த நாலுமே வந்து 400 பாடல்களை கொண்டது. சரியா? மற்றதெல்லாம் வந்து 400 பாட்டு கிடையாது. இதே இது பரிபாடல் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து அகப்புற பாட்டு. அதே மாதிரி பதிற்று பத்து அப்படிங்கிறது வந்து அதுவும் புறநானூறும் புறப்பாட்டு. மற்ற எல்லாமே வந்து அகம் வந்து சேர்ந்தது. புறம் அகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, புறப்பாற்று அப்படின்னா சுத்தி இருக்கிறது, அதாவது ஒரு நாட்டோட மக்கள், அரசர், அவங்கள பத்தி சொல்றது. அகம் அப்படின்னா ஒருத்தரோட வாழ்வியலை மட்டும் சொல்றது. இப்போ இந்த நம்ம மேக்ஸிமம் படிச்சிருப்போம் தலைவன் தலைவி, அந்த இதை மட்டும் சொல்றது தான் வந்து என்ன அப்படின்னா அகம். சரி, அகம்னா உள்ள அப்படிங்கிற அர்த்தம் வரும். இதுல அகப்புற பாட்டுங்கிறது பரிபாடல் மட்டும், புறப்பாடலுங்கிறது புறநானூறும் பதிற்று பத்தும். மற்றதெல்லாம் வந்து எல்லாமே அகப்பாடல்கள். என்னென்னு சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா அகநானூறு, சாரி அகப்பாடல்கள். ஓகேவா? அகப்பாடல்கள். இதுல பரிபாடல், அகப்புறப்பாட்டு, புறநானூறு, பதிற்று பத்து புறப்பாட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம என்னதுக்கு வரப்போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இதாக பார்க்க போகிறோம். இப்போ நற்றிணை. நற்றிணையை வந்து என்னென்ன பேரில் சொல்லுவாங்க அப்படின்னா, நல் நற்றிணை, ஓங்கு பரிபாடல், ஒரு பாட்டு உண்டு இல்லை உங்களுக்கு தெரியும்ல. நற்றிணை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இதை என்னென்ன பேரில் சொல்கிறாங்க அப்படின்னா நற்றிணை 400ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் 400 பாட்டு இருக்கிறதுனால நற்றிணை 400ன்னு சொல்கிறாங்க. இதை வந்து தூதின் வழிகாட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறது எப்படி எப்படி இருக்குன்னா, எத்தனை புலவர்கள் எழுதியிருக்காங்க, எத்தனை பாடல்கள் இருக்குது, எத்தனை அடி இருக்குது, தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடினவங்க யாருன்னு சொல்லி சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு புலவர்கள், பாடல், அடி, தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்துன்னு எழுதிக்கோங்க. சரியா? அதோட சிறப்பு பெயர்களும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. எழுதிட்டீங்களா? இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இல்லைப்பா, நான் வந்து யூடியூப்பில் தான் லைவாக கிளாஸ் எடுக்கிறேன்.
ஓகே, இப்போ நற்றிணை வந்து 175 புலவர்கள் பாடினது. சரியா? 175 புலவர்கள் பாடியிருக்காங்க. 400 பாட்டு உண்டுப்பா. அடி வந்து 9லேருந்து 12 அடி வரைக்கும் இருக்குது. தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. நற்றிணையை தொகுத்தவங்க யாருன்னு தெரியாது. தொகுப்பித்தவங்க பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. சரியா? கடவுள் வாழ்த்து பாடினது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. சரியா? இப்போ நான் திருப்பி சொல்கிறேன். நற்றிணையை வந்து 175 புலவர்கள் பாடியிருக்காங்க. 400 பாட்டு. அடி வந்து 9 to 12, அந்த அடி வரையறைன்னு சொல்லுவோமா, 9லேருந்து 12 வரைக்கும் இருக்கலாம். தொகுத்தவர் யாருன்னு பார்த்தா தெரியாது. தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இவங்க தான் வந்து தொகுப்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறுந்தொகை பார்க்க போகிறோம். குறுந்தொகையை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறுந்தொகை 400 அப்படிங்கிற ஒரு பேரும் இதுக்கு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் நான் சொன்னேன்ல புலவர்கள், எத்தனை புலவர்கள் சேர்ந்து பாடினது அப்படின்னா 205 புலவர்கள். அதே மாதிரி 400 பாட்டு கொண்டாது. இதில் வந்து அடிவரையறைன்னு பார்த்தோம்னா 4 to 8. தொகுத்தவர் வந்து பூரிக்கோ, தொகுப்பித்தவர் இதில் தெரியாது. கடவுள் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார். சரியா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து பதிப்பிச்சவங்க, முதல்ல குறுந்தொகையை பதிப்பிச்சவங்க யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். எழுதிக்கோங்க, சீவை தாமோதரனாருங்கிறவர் தான் முதல்ல பதிப்பிச்சாரு. இதில் ஒரு பாட்டு கூட இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நுந்தை எந்தை, அது வந்து இந்த யாயோ ஆகிறரோ செம்புல பெயல் நீர்போர், அந்த பாட்டு வந்து எது இல்லைன்னா குறுந்தொகையை சேர்ந்த பாட்டு தான். சரியா? எந்தை நுந்தைன்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்களா நம்ம குரூப் 2ல, அது வந்து குறுந்தொகையில் உள்ளது தான். நெக்ஸ்ட்டு வினையே ஆடவர் குயிர் அப்படிங்கிற பாடல் வரியும் எதில் வரும் அப்படின்னா குறுந்தொகையில் தான் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பதிற்று பத்து. பதிற்று பத்துக்கு சிறப்பு பெயர் அப்படின்னா இரும்பு கடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து இதில் வந்து 8 புலவர்கள் பாடியிருக்காங்க. 8 புலவர்கள் பாடியிருக்காங்க. இதில் 100 பாட்டு இருக்குப்பா. ஆனால் நமக்கு கிடைச்சது எத்தனை அப்படின்னா 80 பாட்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சரியா? இதோட அடி வரையறைன்னு பார்த்தோம்னா 8 to 57. இதில் வந்து தொகுப்பிச்சவங்க, தொகுத்தவங்க, கடவுள் வார்த்தை பாடினவங்க யாரையுமே தெரியாது. சரி, யாருமே தெரியாது.
இது வந்து பதிப்பிச்சது யார் அப்படின்னா உவேசா பதிப்பிச்சிருக்காரு. உவே சாமிநாதர் அவர் பதிப்பிச்சிருக்காரு. இதுக்கு உரை எழுதினவங்க யார் அப்படின்னா துரைசாமி அப்படிங்கிறவங்க தான் உரை எழுதியிருக்காங்க. திருப்பி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பதிற்று பத்தில் 8 புலவர்கள் சேர்ந்து 100 பாட்டு பாடியிருக்காங்க. அதில் நமக்கு கிடைச்சது 80 தான். இதோட அடி வரையறை பார்த்தோன்னா 8 to 57. சரியா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து தொகுத்தவங்க, தொகுப்பிச்சவங்க, கடவுள் வாழ்த்து பாடினவங்க யாருமே தெரியாது. ஓகே, இதை அதுக்கடுத்து இதை வந்து பதிப்பித்தவர், நான் சொல்கிற பதிப்பித்தவர் வேறப்பா, அது தொகுப்பித்தவர் தான் தெரியாது. பதிப்பிச்சவங்க யார் அப்படின்னா உவேசா. உரை எழுதினவங்க யாருன்னா துரைசாமி. நெக்ஸ்ட்டு பரிபாடல். பரிபாடலை என்னென்ன சிறப்புகளில் சொல்கிறாங்க அப்படின்னா ஓங்கு பரிபாடல், இசைப்பாடல், இதை வந்து இசைப்பாடல்னே சொல்லுவாங்க. அப்புறம் பொருள் கலவை நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரிபாடலில் வந்து நமக்கு கிடைச்சது வந்து 22, 70 பாட்டு இருக்குது. 13 புலவர்கள் எழுதியிருக்காங்க. அதில் கிடச்சது 22, 70ல் 22 தான் கிடச்சிருக்கு. அடிவரையறை பார்த்தோன்னா 25லேருந்து 400. இந்த 8 தொகை நூல்களே அதிகமான அடிவரையறை கொண்டது எது அப்படின்னா பரிபாடல் தான். சரியா? ரொம்ப எழுதினது நிறைய இருக்கிறது அடிகள் அப்படின்னு பார்த்தோன்னா பரிபாடல் தான். அதில் தான் நிறைய கிடச்சிருக்கு. இதோட ஆசிரியர், அதாவது தொகுத்தவங்க, தொகுப்பிச்சவங்க, கடவுள் வாழ்த்து பாடினவங்க யாருன்னே தெரியாது. பரிபாடல் வந்து எதை பற்றின சிறப்பாக சொல்லுது அப்படின்னா பாண்டி நாடு இருக்குல்ல, அதோட சிறப்புகளை பற்றி சொல்கிறது வந்து பரிபாடல். நெக்ஸ்ட்டு இதை வந்து பதிப்பிச்சவர் யாருன்னா உவேசா. பதிப்பிச்சவர் யாரு? உவேசா. இதையும் பதிற்று பத்தையும் பதிப்பிச்சவர் உவேசா தான். பரிபாடலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா பரிமேலழகர் தான் உரை எழுதியிருக்காரு. பதிற்று பத்துக்கு உரை எழுதினவங்க யாருன்னா துரைசாமி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கலித்தொகை. சரியா? கலித்தொகையில என்னென்ன சிறப்புகளை சொல்றாங்க அப்படின்னா குறுங்களி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, கற்றறிந்தோர் ஏத்தும் களின்னு சொல்றாங்க, கல்வி வள்ளலார் கண்ட களி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? கலித்தொகையே இந்தந்த சிறப்பு பெயர்கள் எல்லாம் சொல்றாங்க. கலித்தொகையில வந்து புலவர்கள் 5 புலவர்கள் சேர்ந்து 150 பாட்டு எழுதியிருக்காங்க. இதோட அடிவரையறை 11ல இருந்து 80. தொகுத்தவர் நல்லந்துவனார்.
தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியாது. கடவுள் வாழ்த்து பாடினவர் நல்லந்துவனார் தான். கலித்தொகையில தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியாது. கடவுள் வாழ்த்து பாடினது நல்லந்துவனார். சரியா? இதுல வந்து திணை சொல்றாங்கப்பா. இதுல 5 திணைகள் இருக்கு. நம்ம அந்த 5 திணைகள் பாகுபாடு இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதுல குறிஞ்சி திணையை வந்து கபிலர் பாடியிருக்காரு. முல்லை திணையை சோழன் நல்லூர் திறன் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. மருதத்தை மருதம் இளநாகனார், அவர் பேரே மருதம் இளநாகனார். ஏன்னா அவர் மருதத்திணை எல்லாத்தையுமே அவர் தான் பாடுவார். நெக்ஸ்ட்டு நெய்தலை வந்து நல்லந்துவனார். நம்ம இதில் படித்தோம்ல, தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அவர் தான் வந்து நெய்தலுக்குள்ள திணையை ஃபுல்லாக அவர் தான் பாடியிருக்காரு. பாலை திணையை வந்து யார் பாடியிருக்கா அப்படின்னா பெருங்கடுங்கோ பாடியிருக்காங்க. குறிஞ்சிக்கு வந்து கபிலர், முல்லைக்கு சோழன் நல்லுருத்திரன், மருதத்துக்கு இளநாகனார், நெய்தலுக்கு நல்லந்துவனார், பாலைக்கு பெருங்கடுங்கோ. இவங்க தான் வந்து இந்த பாடல்களை பாடியிருக்காங்க. இப்போ வந்து நான் சொன்னேன்ல, இந்தந்த திணைக்கு இவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு, அந்த திணையை சம்மந்தப்பட்ட பாடல்களை வந்து இவங்க பாடியிருக்காங்க. குறிஞ்சின்னா அவங்களுக்கே தெரியும், மலை, மலை சார்ந்த இடம், முல்லை காடு, காடு சார்ந்த இடம், மருதம் வயல், வயல் சார்ந்த இடம், நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை வந்து அந்த மணல் சார்ந்த இடம். ரைட்டா? ரொம்ப அப்படியே அதில் ஒன்றுமே இருக்காது, அந்த மாதிரி இதான் வந்து எனது பாலை. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறுல வந்து 5 புலவர்கள், 500 பாட்டு. ஒவ்வொருத்தரும் 100 100 பாட்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. 500 பாட்டு இருக்குது. 3 to 6 அடி வரையறை. தொகுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதுக்குமே வந்து 5 திணைகள் பாகுபாடு உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலுக்கு. குறிஞ்சிக்கு கபிலர், முல்லைக்கு வந்து பேயனார், மருதத்துக்கு ஓரம் போகியார், நெய்தலுக்கு அம்முவனார், பாலைக்கு ஓதலாந்தையார். இதுக்கு ஒரு கீவேர்ட் சொல்கிறேன். எப்பயுமே அஸ் யூஷுவல் குறிஞ்சினாலே கபிலர் வந்துருவார். சரியா? கபிலருக்கு வந்து குறிஞ்சி பூ பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. முல்லை, முல்லைனா காடு அப்படிதானே? காட்டில் என்ன இருக்கும்? பேய் இருக்கும். மருதம், மருதம்னா வயல். வயல்ல எப்படி போகணும்? ஓரமாக போகணும். நெய்தல், நெய்தல்னா 3 கடல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அம் மூவனார். பாலை அப்படின்னா ஓதலாந்தையார். அதாவது பாலைவனத்தில் என்ன இருக்கும்? ஆந்தை இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதல் ஆந்தையார். சரியா? ஐங்குறுநூறுல வந்து 5 புலவர்கள், 500 பாடல்கள், அடிவரையறை 3 to 6. தொகுத்தவர் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேல் இரும்பொறை.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு அகநானூறு புறநானூறு பார்க்க போகிறோம். அகநானூறுல வந்து 145 புலவர்கள் சேர்ந்து 400 பாட்டு பாடியிருக்காங்க. இதோட அடிவரையறை பார்த்தோன்னா 13 to 31. இதை தொகுத்தவர் வந்து உருத்திரன் சன்மனார். தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. யார் தொகுப்பிச்சிருக்கா? பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதோட கடவுள் வாழ்த்து பாடினது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இவங்க தான் வந்து கடவுள் வாழ்த்து பாடியிருக்காங்க. அகநானூறு வந்து 3 பகுதிகளாக பிரிக்காங்க. களிச்சி யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவைன்னு. களிச்சி யானை நிறையில வந்து 1 to 20 வரைக்கும் உள்ளது வந்து களிச்சி யானை நிறைப்பா. நெக்ஸ்ட்டு 121லேருந்து 300 வரைக்கும் உள்ளதை வந்து மணிமிடை பவளம். நெக்ஸ்ட்டு நித்தில கோவை 301லேருந்து 400 வரைக்கும் உள்ளது என்னது? நித்தில கோவை. 3 பகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. களிச்சி யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. சரியா? இதில் வந்து களிச்சி யானைக்கு வந்து 1லேருந்து 120, மணிமிடை பவளத்துக்கு 121லேருந்து 300, இதுக்கு வந்து 301லேருந்து 400. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்புறம் அகநானூறு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, குடவோலை முறை இருக்குல்ல, குடவோலை முறை அந்த தேர்தல் பற்றியும், நெக்ஸ்ட்டு திருமணம், அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களோட திருமணம் பற்றியும் வந்து சொல்லுது. அகநானூறுக்கு வேற என்னென்ன பேர்லாம் இருக்குது அப்படின்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி உண்டு. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அகநானூறு இதை வந்து பெரும்பாட்டுன்னு சொல்கிறாங்க. அகநானூறு என்ன சொல்கிறாங்கன்னா பெரும்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து திணை பாகுபாடு இருக்குப்பா. என்னென்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் வந்து என்னென்ன, அதாவது இப்போ நான் என்ன சொன்னேன், 400 பாட்டு இருக்குன்னு சொன்னேன்னா 400 பாட்டுலையும் எந்தெந்த பாட்டெலாம் வந்து எது எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இப்போ குறிஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2, 8, 12, 18 இந்த பாட்டெலாம் வந்து குறிஞ்சி பாட்டாக வரும். அதாவது குறிஞ்சி நிலை சார்ந்த பாடல்களாக வரும். 2, 8, 12, 18. அடுத்து வந்து எப்படி போகும் அப்படின்னா 22, 28, 32, 38 இதெல்லாம் வந்து குறிஞ்சி நிலை. இதே மாதிரி 80 பாட்டு இருக்காம் குறிஞ்சி. ஓகேவா? முல்லைக்கு பார்த்தீங்கன்னா 4, 14, 24, 34 இது மாதிரி 40 பாட்டு வருதாம். சரியா? அந்த 400லையும். அடுத்து மருதம் பார்த்தோம் அப்படின்னா 6, 16, 26, 36, 46 இப்படி போய்கிட்டே இருக்கும். மருதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 40 பாட்டு வருது. நெக்ஸ்ட்டு நெய்தலில் 10, 20, 30, 40 இப்படி வந்து 400 வரைக்கும் போகும். சரியா? 40 பாட்டு.
நெக்ஸ்ட்டு பாலையில் 1 3 5 7 9 200 பாட்டு இருக்குது. அதிகமாக எதில் தான் இருக்குது? பாலை நில சார்ந்த பாட்டாக தான் இருக்குது. எதில்? அகநானூறுல. குறிஞ்சிக்கு வந்து 2 8 12 18, முல்லைக்கு 4 14, மருதத்துக்கு 6 16 26, நெய்தலுக்கு 10 20 30, பாலைக்கு வந்து 1 3 5 7 9. சரியா? இப்போ இதை எப்படி நம்ம ஈஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னா மலை. சரியா? மலை அப்படிங்கிற வார்த்தை, அதாவது குறிஞ்சினா மலை. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மலை அப்படிங்கும்போது ரெண்டு வார்த்தை வருது. அம்மா லை, இப்போ 2. முல்லை, முல்லைப்பூ வந்து 4 ரூபா. முல்லைப்பூ எவ்வளவு? 4 ரூபா. மருதம், வயலுக்கு போகணும் அப்படின்னா 6 வகையான சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். வயலில் வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 6. சரியா? நெய்தல், நெய்தல் என்ன கிடைக்கும்? மீன் கிடைக்குமா? மீன் 10 ரூபா. சரியா? மீன் 10 ரூபா. மீன் ரேட்டு கூட தான்ப்பா, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி சொன்னேன். நெய்தல்ல மீன் 10 ரூபா. பாலை வந்து 1, அங்கே வந்து ஒருத்தரால இருக்க முடியாது, அப்போ 1 ஒத்தப்படையாக வரும். இங்கே குறிஞ்சினா ரெட்டப்படை, 2 8 வரும். சரியா? ரெட்டப்படைன்னு கிடையாது, 2 8ன்னு வரும். ஸோ குறிஞ்சிக்கு 2 8, முல்லைனா முல்லைப்பூ 4 ரூபா, மருதம் வயலுக்கு 6 வகையான சோறு கொண்டு போகிறோம், நெய்தலுக்கு 10, பாலைக்கு 1. இதில் வந்து நெய்தலுக்கு வந்து 10 10 கூட்டுறோம், மருதத்துக்கும் 10 10 தான் கூடும், இதுக்குமே 10 10 கூடும். இதுக்கு மட்டும் வந்து 2 8 6 6 6 கூடும். ஆமாம், 2 8, அப்புறம் இல்லை இல்லை இது அப்படி கூடாது, 6 திருப்பி வந்து ஒரு 4 திருப்பி 6 அப்படி கூடுது. சரியா? குறிஞ்சிக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புறநானூறு. புறநானூரில் வந்து 158 புலவர்கள் சேர்ந்து 400 பாட்டு பாடியிருக்காங்க. சரியா? இதோட அடிவரையறை பார்த்தோம்னா 4 to 40. இதுக்கு வந்து தொகுத்தவரும் தெரியாது, தொகுப்பிச்சவங்களும் தெரியாது. இதை வந்து கடவுள் வாழ்த்து பாடினது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். யார் பாடியிருக்கா? பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. புறநானூறு வந்து சிறப்பு பெயர்கள் என்னென்ன சொல்றோம்னா தமிழர் வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்கிறோம், திருக்குறளோட முன்னோடின்னு இதை சொல்கிறோம், அப்புறம் இது வந்து புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழர் களஞ்சியம், இதில் வந்து திருக்குறள் முன்னோடி அப்படிங்கிறது வந்து எந்த நூல் அழைக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது தமிழர் வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க, இது புறப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து நம்ம 8 தொகை முடிச்சிட்டோம். நாளைக்கு வந்து நம்ம 10 பாட்டு என்னென்ன நூல்கள் இருக்குங்கிறத இதே சேம் live 10 o'clock live நாளைக்கு பார்க்கலாம். இப்போ வேறு எதுவும் இதில் டவுட் இருக்கா?
வேறு எதுவும் டவுட் இருக்காப்பா? திருப்பி சொல்லணுமா? டவுட் இல்லை இல்லைப்பா? ஓகே, நாளைக்கு நம்ம 10 o'clock வந்து Unit 6 class பார்க்கலாம். இதே மாதிரி யூனிட் 6ல் உள்ள எல்லா இதையும் கண்டினியூ பண்ணுவோம். அப்போ அதே மாதிரி மதியம் 3 o'clock வந்து நீங்கள் live ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த live ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா பாலிட்டி கிளாஸஸ் வந்து நடக்கும். இன்றைக்கி தான் நம்ம வந்து salient features of Indian constitution முடித்தோம், ரைட்டா? ஸோ நாளைக்கும் அதே மாதிரி ஒரு பாலிட்டி டாபிக் உண்டு. ஓகேப்பா, thank you. படிங்க. நம்ம Examum Nanum சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.